வணக்கம் உறவுகளே, குறள் களஞ்சியத்திலிருந்து திருக்குறளுக்கு ஏழு வார்த்தைகளில் உரை எழுத முயற்சி செய்துள்ளோம். வாழ்க்கை துணை நலம். குறள் ஐம்பத்தாறு. தற்காத்து தற்கொண்டார் பேணி தகை சான்ற சொற்காத்து சோர்விலாள் பெண். உரை: தன்னையும் கணவனையும் அவள் புகழையும் சோர்வில்லாமல் காப்பவள் பெண். குறள் ஐம்பத்தேழு. சிறை காக்கும் காப்பவன் செய்யும் மகளிர் நிறை காக்கும் காப்பே தலை. உரை: சிறை கொண்ட காவலால் பலனென்ன? மகளிர் அவர்தம் மனக்காவலே முதன்மையாகும்.
குறள் ஐம்பத்தெட்டு. பெற்றார் பெறின் பெறுவர் பெண்டிர் பெருஞ்சிறப்புப் புத்தேளிர் வாழும் உலகு. உரை: கணவனுடன் அன்புறும் பெண்களின் சிறப்பு தேவர்கள் உலகில் போற்றப்படும்.
குறள் ஐம்பத்தொன்பது. புகழ் புரிந்தில்லோர்க்கில்லை இகழ்வார்முன் ஏறுபோல் பீடுநடை. உரை: புகழில்லா இல்வாழ்க்கை வாழ்வோர் இகழ்வார்முன் தலை நிமிர்ந்து நடப்பதில்லை. குறள் அறுபது. மங்கலம் என்ப மனைமாட்சி மற்றதன் நன்கலம் நன்மக்கட்பேறு. உரை: நன்மை என்பதே இல்வாழ்க்கை, அதன் அணிகலன்கள் பெற்ற நல்ல பிள்ளைகள்.
வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நன்றி.